சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளி.
என்ன எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கே, அப்படி என்ன காமெடி போகுது?
அட ராணி, நீ எப்போ வந்தா ஊர்ல இருந்து?
காலையில தான்க்கா வந்தேன். ஒரே அசதியா இருந்து அதான் வீட்லயே இருந்தால படுத்துட்டேன்.
காலேஜ் போகிற பிள்ளைய வச்சுட்டு அங்கே போய் பெரியம்மாவா வீட்லயே இருந்துட்டிய.
என்னம்மா செய்ய, அவளுக்கு வேற புள்ள பிறந்திருக்கு, கூட மாட ஒத்தாசைக்கு ஆள் இல்லல்லாமா. அதான் நான் போனேன். அவளுக்கு மாமியார் நாத்தனார்னு யாராவது இருந்தால் பார்த்துக்கிடுவாவ. அவளுக்கு யாரும் கிடையாதுல்ல, அதான் நானே போய் கூட இருக்க மாதிரி ஆயிட்டு. எக்கோ மாமியார் நாத்தனார்னு யார் இருந்தாலும் அவிய பார்த்துக்கிட்டாலும் பிள்ளைக்கு தாய் பார்த்த மாதிரி இருக்குமாக்கா? கரெக்டாக சொன்ன வனிதா. பிள்ளைய இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சு பார்க்கலனாலும் பாவம் மருமவனுக்கும் ஆள் இல்லை. இவ இங்கே வந்துட்டா அவிய தனியாக கஷ்டப்படுவா, எத்தனை மாதம் தனியாக இருக்க முடியும்? அதனால தான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். ஒரு இன்னி ரெண்டு மூணு வாரம் கழித்து திரும்ப வாரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படி பார்த்தா சுவாதி தான் இங்கே தனியாக இருந்துக்கிட்டாளே, அப்போ இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் பெரியம்மாவா வீட்டில் இருந்துட்டு வந்திருக்கலாம்ல? இருந்துட்டு வந்திருக்கலாமா? என்னதான் இருந்தாலும் நான் அங்கேயே இருந்தாலும் சின்ன பிள்ளை ஏங்கி போயிட மாட்டாளா?
அதுவும் சரிதான் ராணி, நம்ம கூடயே இருந்த பிள்ளைகள் இல்லையா, நம்ம திடீர்னு இப்படி ஊருக்கு போயிட்டா அவதுகளுக்கும் எப்போ வருவா அம்மான்னு இருக்கும்.
தினமும் போன் போட்டு எப்பம்மா வாரான்னு கேட்டுக்கிட்டே இருக்கும் பிள்ளை. அதனால தான் நானும் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப போவோன்னு வந்துட்டேன்க்கா.
ஆமாம், பெரிய பொண்ணு எங்க ஆளையே காணலை. இந்நேரத்துக்கெல்லாம் கதை பேச டெய்லி வந்துருவா.
அடடே, இன்னைக்கு நடந்த கதை உங்க யாருக்கும் தெரியாது போல் இருக்கே. என்ன கதைக்கா? வனிதா, உனக்கும் தெரியலையா? ஏன்க்கா ஊருக்குள்ள என்ன நடக்குன்னு நான் புரணி கேட்டுட்டு தெரிய மாதிரியா உங்களுக்கு தெரியுது? ஐயே, நீ நினைக்க மாதிரி நான் கேட்கலம்மா, உனக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன், அதான் தெரியலையோன்னு கேட்டுட்டேன்.
சரி, என்ன கதை சொல்லுங்கக்கா.
அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஊரில் குஷ்பு ஆச்சி இருக்காவல்ல, அவியலை பக்கத்து ஊரில் கொண்டு போய் விடுறதுக்காக பெரிய பொண்ணு காலையில் வண்டியில் போகிறேன்னு என்ன சொன்னான். நான் அப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன். அவளை பார்த்துட்டு சரி எனக்கு அசதியாக இருக்கு நான் தூங்க போகிறேன்னு நானும் போனேன்னா வீட்டுக்கு போய் படுத்தேன் பார்த்துக்க. ஒரே வேக்காடு, தூக்கமே வரல. சரி கிணத்துல போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து படுப்போம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி கிணத்துக்கு குளிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தேன். ஆச்சி நடு ரோட்டில் மயங்கி விழுந்திருந்தாவ. எனக்கு பார்த்துட்டு காலையில் அவ கூட போகிறேன்னு தானே சொன்னாவே இப்படி கிடக்காவளேன்னு போய் எழுப்பி பார்த்தா ஆள் எந்திரிக்கையே இல்லை. சரின்னு விறுவிறுன்னு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து மூஞ்சில தெளித்து, ஏன் ஆச்சி இப்படி தனியாக வந்து இப்படி விழுந்து கிடக்கியலே வெயிலுக்கு, அவ கூட போயிருக்கலாம், இல்லை வேற யாராவது ஊருக்குள்ளே இப்போ எத்தனை பயலுவா இருக்காங்க, அந்த பையனும் கூட போயிருக்கலாம்லன்னு கேட்டதுக்கு அந்த ஆச்சி நான் அவ கூட தான் வந்தேன், நான் விழுந்ததே தெரியாமல் போயிட்டான்னு ஒரே ஆவராளி. வேற என்ன செய்யன்னு சமாதானப்படுத்தி வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிட்டேன் பார்த்துக்குங்க.
சரி பாவம் வீட்டில் கொண்டு போய் விட்டுருவோன்னு கூட போனேன்னா நேராக அந்த ஆளை போய் பெரிய பொண்ணு வீட்டில் பெரிய பொண்ணு மாமியார்கிட்ட உன் மருமகம் என்ன இப்படி பண்ணிட்டா அப்படின்னு இல்லாத பொல்லாத சொல்ல கோவத்தில் நல்லா ஏச்சிட்டு அந்த ஆச்சி. உடனே நானும் சரி கம்மன் இருங்க ஆச்சி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஏன் ஆச்சி இப்படி சொன்னியேன்னு கேட்டதுக்கு என் வழி எனக்கு தாம்ட்டி தெரியும்னு என்னையும் ஏறு ஏறுன்னு ஏறிடுச்சு. சரி போ அப்படின்ட்டு நான் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு போயிட்டேன். பாவம் பெரிய பொண்ணு, அவள் வீட்டுக்கு வந்தோடனே அவன் மாமியார் போட்டு திட்டு திட்டுன்னு திட்டி இருக்கும்னு நினைக்கேன். அதான் ஆளை காணலை.
ஏம்மா கூட வந்த மனுஷி கீழே விழுவது கூடவாம்மா தெரியாம போவா.
அதான் போயிருக்கா பாருங்கக்கா.
ஏ அண்ணா பெரிய பொண்ணே வாரா. என்னக்கா எல்லாரும் வாயை பொழந்துட்டு என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கிய? ஏன் பெரிய பொண்ணு அந்த குஷ்பு ஆச்சியை கொண்டு போய் கீழே தள்ளிட்டியான்ல, பார்த்து மெல்ல கூட்டிட்டு போயிருந்திருக்கப்படாதா? நான் என்னக்கா செய்யுது, விழும்போது ஏதாவது சத்தம் கொடுத்தாதானே எனக்கு தெரியும். அது விழுந்துட்டுனே எனக்கு தெரியல. நான் வண்டியில் இருந்தாலும் எங்கேயும் இறங்கி தான் போயிட்டு போலன்னு வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அத்தை பிடிச்சி என்ன சரியான ஏச்சு. உன் மாமியார்கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சா? அதெல்லாம் எனக்கு ஜுஜுபி மேட்ரு. சரி சரி அதெல்லாம் விடுங்க, நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் வந்தேன்.
ஏமிட்டி வேற யாரையும் தள்ளி விட்டுட்டியா?
ஏம்மா நான் என்ன அதே பொழப்பாவா அலைகிறேன்? இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு என் பிள்ளை இதனுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன். எல்லாரும் மறக்காமல் வந்துடணும் சரியா? ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக வந்து சொல்ல முடியலக்கா, யாரும் கோச்சுக்கிடாதியே. அதுக்காக வராமல் யாரும் இருந்துடக்கூடாது சரியா? ரொம்ப சந்தோஷம் டி, நம்ம பிள்ளை விசேஷத்துக்கு நாங்கள் வராமல் இருப்போமா? உறவுகளே நீங்களும் காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க.
உறவுகளே நீங்களும் காது குத்து வந்துருங்க. ஏம்மா ஏம்மா, இந்த அம்மா எங்க தான் போனாவளோ, ஆளையே காணல.
அடடே என் பிள்ளையா இது?
ஆமாம்மா.
அழகா இருக்கு மக்கா.
ஆ நன்றி நன்றி. ஏம்மா இந்த சேலையவா உடுத்திட்டு வர போறியே?
ஆமாட்டி.
வேற ஏதாவது சேலையை உடுத்துங்கம்மா.
ஏமாக்கா இது நல்லா இல்லையோ?
எல்லாரும் சூப்பர் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாவ, நீங்கள் மட்டும் இப்படி வந்திருக்கிய.
பரவாயில்ல மக்கா, காது குத்த தானே போகிறோம், அதான் இதையே உடுத்துட்டேன். வெயிலுக்கு அந்தாலும் நல்லா இருக்கும் பத்தியா?
ஆ சரிம்மா.
அடடேடே யார் இது? சங்கரு அக்கா இந்த உடுப்புல அழகா இருக்கல்ல மக்கா.
ஆமாம்மா, அப்படியே குரங்கு மாதிரி அழகா இருக்கா.
ஏல அழகா கிளம்பி நிக்க பிள்ளைய பார்த்து குரங்குன்னு சொல்லிட்டு கிடக்க காலங்காத்தால நீ வம்பிழுக்கிறதுக்குனே அலைவியோல. அந்த பிள்ளை என்ன சொன்னா உன்ன அமைதியா நின்று கிடக்கா.
ஆ வருவிய வருவிய, அவளுக்கு நான் மட்டும் சப்போர்ட்டுக்கு வருவிய. நீங்கள் பெத்த பிள்ளைன்னு நீங்கள் அழகா இருக்கான்னு சொல்றிய, எனக்கு அப்படி தெரிஞ்சாதானே நான் சொல்லுவேன். ஐயா சார், நீங்கள் ஒன்றும் என்ன பாராட்ட வேண்டாம். ஹே ஹே கேட்டாலும் பாராட்ட மாட்டேன், கவலைப்படாத. ஏதோ இன்னைக்கு தான் குளிச்சிருப்பா போல் இருக்கு, அதனால கொஞ்சம் நல்லா தெரியுறா.
ஏல இன்னொரு வார்த்தை நீ அவளை பார்த்து ஏதாவது சொன்னா பல்ல பேச்சு போடுவேன். நீ கிளம்பலையால ஃபங்க்ஷனுக்கு?
ஹே ஹே நான்லாம் ஒன்றும் வரல, பயலுவ யாருமே வரல. எனக்கு அங்கே வந்து போர் அடிக்கும். ஒரு கல்யாண வீடுனா பயலுவெல்லாம் வருவானுவ, காது குத்திய வீடுக்கு யார் வருவா?
ஐயா நீ ஒன்றும் வராண்டாம், நீ வரணும்னு இங்கே யாரும் உன்னை தாங்கலையா.
ஹலோ சொல்லல கோபி. என்னது பயலுவு எல்லாருமே வரானுங்களா? ஆ சரில. ஏம்மா நானும் வரேம்மா.
இவ்வளோ நேரம் என்ன படம் காட்டினி? விசேஷ வீட்டில் உன்னை பார்த்தேன், கையை காலை முறிச்சு வச்சு போடுவேன். நீ வீட்டில் தான் கிடக்கணும், வரப்படாது. நீ வா மக்களே, நம்ம கிளம்புவோம்.
<laughs> அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன். பேசாம போட்டி.
என்ன வனிதா, ஓணம் முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு ஓணம் சாரி உடுத்திருக்க?
ஆமா, நீர் அப்படியே ஓணம் சரி வருஷா வருஷம் எனக்கு எடுத்து தந்து தள்ளிட்டீரு. கண்ணு தெரியாத கோட்டி மனுஷா என் தம்பி கல்யாணத்தோடு என் தம்பி எடுத்து கொடுத்த துணி இது.
அது ஒரு மாதிரி மஞ்சள் கலரால இருக்கும்.
அது ஒரு நேரம் கட்டினா நல்லா தான் இருக்கும். நான் ஓயாம அதையே கட்டி சாயம் போய் இப்படி கிடக்கு.
ஏன் வேற புடவையே உனக்கு இல்லையாம்மா? ரெண்டு பீரோ நிறைய உனக்கு தான் துணி இருக்கு. அதை எடுத்து எதையாவது ஒன்று கட்ட வேண்டிதானே?
என் தம்பி தான் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து தந்திருக்கான். நீங்கள் எடுத்து தந்த ஒரு சேலையும் உருப்படி கிடையாது, பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? அப்ப நாளைக்கு ஒன்று பண்ணுவோம். ரெண்டு பீரோலையும் இருக்க துணி எல்லாத்தையும் மூட்டை கட்டி வெய்யி, நான் எங்கேயாவது கொண்டு போய் விசிறி எறிஞ்சிட்டு வந்துடுறேன்.
விசிறி எறிய போறீரா? மண்டை கிண்டை எதுவும் கிறுக்கு பிடிச்சிட்டா?
ஆமா தாயே, நான் எடுத்து தந்தது தான் ஒன்றும் உருப்படி கிடையாதே. அப்புறம் எதுக்கு பீரோல நிறச்சி வச்சிருக்க? தூக்கி தூர எறிய வேண்டிதானே?
என் தம்பி எடுத்து கொடுத்த மாதிரி டிசைனில் நீங்கள் எடுத்து கொடுத்தது இல்லைன்னு தான் சொன்னேன். அப்போ நாளை பின்ன உடுத்ததுக்கு நான் என்ன பண்ணேன்?
உன் தம்பி நல்ல டிசைன்ல எடுத்து தருவான்ல, அவன்கிட்ட வருஷத்துக்கு ஒரு பத்து வாங்கிக்க.
உம்மைக்கிட்டெல்லாம் பேச முடியாது, என்ன ஆளை விடும்.
நம்ம பிள்ளை எங்க?
அவ எந்த ஆளை கிடக்காளோ, இனி அவளை தேடி அலையதுதான் என் பொழப்பு.
ஏட்டி பிள்ளை எங்க இருக்கா என்ன செய்யான்னு கூட பார்க்காம அப்படி நீ என்னதான் செய்யறா வீட்டுல?
ஆ டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன், வரியலா? ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ஆடுவோம்.
வனிதா, உனக்கு வாய் கொழுப்பு அதிகமாயிட்டு நல்லதுக்குல்ல பாத்துக்க. ஒழுங்கா பிள்ளைய தேடுற வழியை பாரு.
ம், இவ எந்த ஆளையாவது போயிடுறா. கடைசியில் இந்த ஆளுக்கிட்ட திட்டு வாங்க வேண்டியது நானா இருக்கு. சுவாதி கிளம்பிட்டியா? போவோமா? ஆ நான் பரப்பிட்டேம்மா, போவோம். சத்யா கீர்த்தி ரெண்டு பேரும் வராவ. கீர்த்தி வீட்டில் மட்டும் யாருக்கும் உடம்பு சரியில்லையாம்மா, அதனால அவங்க அம்மா அவசியம் அங்கே போக வேண்டிய வேலை இருக்கான். அதனால் அவளையும் ஸ்வேதாவையும் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாவ. சரி மக்கா, சின்ன பொண்ணு சொன்னால் ரெண்டு வேன் பிடிச்சிருக்காளாம், ரெண்டு வேன் இருக்கும். அம்மா கூட வர்றதுனால வா, இல்லை பிள்ளைகளோட இருக்கிறதுனால இரு, ஆனால் பத்திரமா இருக்கணும் என்ன மக்கா? ஆ சரிம்மா. சாப்பிட்றியாம்மா? வயிறு எதுவும் பசிக்கா? இல்லைம்மா, வயிறு எதுவும் பசிக்கல, இப்போ வேண்டாம். சுவாதிம்மா, சின்ன பொண்ணு அத்தை வீட்டில் காலையில் எப்படியும் சாப்பாடு உண்டுன்னு நினைக்கேன். காலையில் இட்லி போடுவாவ, அதுக்கு பிறகுதாம்மா வேன் கிளம்பும். உனக்கு அதுக்கு முந்தி பசி எடுத்துட்டுனா வீட்டில் பழைய சோறு கிடக்கு பார்த்துக்க, அதை சாப்பிட்டுக்க. அப்படி இல்லைன்னா அங்கே இட்லி போடும்போது சாப்பிட்டுக்குவேன்னா அங்கே வந்து சாப்பிட்டுக்க. என்னம்மா? நான் அங்கே வந்து பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிட்டுக்குவேம்மா. உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிடுங்களா? எனக்கெல்லாம் பசி அடங்காது மக்கா, காலையிலேயே எந்திரிச்சிரியம் பார்த்தியா, அதனால நான் இருந்த பழைய சோறு அஞ்சாறு தின்னுட்டேன். அதுக்கப்புறம் பிறகு பசி எடுத்துச்சுன்னா வேணா அங்கே போய் பார்த்துக்கிடுவோம். ஆ சரிம்மா.
சரி மக்கா, அம்மா முந்தி போகிறேன், வீடை மட்டும் பூட்டி எடுத்துட்டு வந்துரு என்னம்மா? ஆ சரிம்மா, வழக்கம் போல் சாவி அந்த மீட்டர் பெட்டி எடுக்கக்குள்ளே வச்சிடுறேன் என்னம்மா? ஆ சரி சுவாதி. ஏட்டி, நம்ம மூணு பேரையும் பாரேன், பச்சை கலர் தான் உடுத்திருக்கோம், ஆனால் டிசைன் மட்டும்தான் வேற வேற.
அட ஆமாட்டி, நானும் இப்போ தான் கவனிக்கேன்.
கீர்த்தி, எங்க ரெண்டு பேரும் உடுப்பை விட உன் உடுப்பு சூப்பரா இருக்குடி.
எவ சுவாதி, அவ வீட்டு ஃபங்க்ஷன் தானே, அப்போ அவ அழகாக தான் ரெடியாகி வருவா.
அவ வீட்டு ஃபங்க்ஷனா?
ஏ மண்டு, அந்த அண்ணா இருக்காவல்ல, அவிய பெரியம்மாவோட வீட்டு ஃபங்க்ஷன் தானே இது.
அட ஆமாட்டி, அதை மறந்தே போயிட்டேன் பாரா. ஏய் கம்முன்னு இருங்கட்டி, சும்மா ஓட்டிகிட்டே இருக்காதியே.
ஆஹா, அண்ணன் வேற ஃபங்க்ஷனுக்கு வரவிய எல்லாத்துக்கிட்டேயும் அதுதான் என் ஒய்ஃப்னுலாம் சொல்லுவாவளே, ஒரே வெக்கமாக இருக்கும் உனக்கு.
சி போங்கட்டி.
அப்புறம் உங்கள் அவரு வந்துட்டாரா?
அதான் டி எனக்கும் தெரியல, காலையிலேருந்து பார்க்கவே இல்லை தெரியுமா. காலையிலேருந்து பார்க்கலன்னு ஏன்டி வருத்தப்படியா? இன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஃபங்க்ஷனில் பார்க்க தானே போறியே.
பார்க்கறது மட்டும்தானா?
ஏய் லித்தியா, உத வாங்குவ நீ.
ஏய் அண்ணா வந்துட்டாவட்டி.
ஏன் இப்படி பண்றியே?
பாரு, அண்ணன்னு சொன்னோன்னா தலை நல்லா டான்ஸ் ஆடுதம்மா.
ஏட்டி நிஜமாவே அண்ணன் வந்தாச்சு. ஆ, இந்த தடவை நான் ஏமாறவே மாட்டேன்.
என்னே உங்களை திரும்பி பார்க்க மாட்டாளாம்.
ஏன் கீர்த்தி பார்க்க மாண்டா?
நீ எப்ப விஜய் வந்தா?
இனி அவ்வளோதான் டி, நம்மளை கண்டுக்கிடவே மாட்டா.
Ice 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 ice.
என்ன உங்க வீட்டு விசேஷத்துக்கு தானே கிளம்பியோம்? எங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ஐஸ் வாங்கிட்டாங்க.
ஏப்ப கம்முன்னு இருட்டி.
ஐஸ் தானம்மா வாங்கி தரேன்.
என்னே எனக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம், ஒரு வாரமாக எனக்கு உடம்பு சரியில்லை, இதையும் சாப்பிட்டேன்னா அவ்வளோதான், இனி ஒரு மாதத்துக்கு படுத்துக்கிடுவேன்.
இது ஒன்றும் செய்யாது.
வேண்டாண்ணே, நீங்கள் சாப்பிடுங்க.
கீர்த்திக்கு வாங்கலையா?
அவளுக்கெல்லாம் ஒன்றும் வாங்கலையே.
ஏல விஜய் இப்படி பண்ணியா? எனக்கு ஒன்று வாங்கியிருக்கலாம்ல. நல்லா திங்கிறான் பாரு மாடு. குடல எனக்கும்.
ஏ பாத்துமா.
ஏட்டி இவா வேற அந்த அண்ணன்கிட்ட தான் போய் உழுவா. திரும்பி கேட்டி.
எம்மா எனக்கு ஒரே வெக்கமா.